வணக்கம். திருமதி சந்தியா சிவராமகிருஷ்ணன், திருவல்லிக்கேணியிலிருந்து. இன்னைக்கு ஸ்ரீ மகாபெரிவா அனுபவங்கள்ல ரவி வெங்கட்ராமனின் அனுபவத்தை பார்க்கலாம். சரணடைந்தோரை மிக ஆபத்தான காலகட்டங்களிலும் காப்பாத்துவா பெரியவா என்பது சத்திய வாக்கல்லவா? சிறு வயது முதலே பெரிவாளிடம் அதீத பக்தி கொண்டவர். குடும்பம் மொத்தமுமே பெரிவாளின் பக்தியில் திளைத்தவர்கள். எந்த காரியத்துக்கும் பெரியவா அனுமதி என்று செய்ததில்லை இவர் குடும்பத்தினர். இவர் மூத்த சகோதரரை இவர் தாயார் கருவுற்றிருக்கும் போது பிரசவத்தை எங்கே வைத்துக் கொள்வது என்பது முதற்கொண்டு அவர் ஆஞ்சையின்படிதான் இவர்கள் இறங்குவார்கள். அதுபோலவே நிறைமாத கர்ப்பிணியாக இவரை சுமந்திருந்த இவர் தாயார் இளையாத்தங்குடியில் பெரியவா குடிக்கொண்ட வேளையில் எங்கு பிரசவத்தை வைத்துக் கொள்வது என்று கேட்க திருச்சியில் வைத்துக் கொள்ளுமாறு உத்தரவாயிற்றாம். இப்படிப்பட்ட அனுகிரகத்துடன் பிறந்தவர் ரவிசங்கர் என்ற ரவி வெங்கட்ராமன். பிலானியில் பொறியியல் படித்து முடித்து வந்த சமயம் 1984ஆம் ஆண்டு படித்து முடித்து திருச்சி திரும்பினார். விடுமுறை முடிந்து பரீட்சை ரிசல்ட் வந்தவுடன் மறுபடி பிலானிக்கு சான்றிதழ்களை வாங்கச் சென்றார். டெல்லி வரை சென்று அங்கிருந்து பிலானிக்கு பஸ்ஸில் சென்றபோது ஆபத்தும் உடன் வருவதை அவர் உணரவில்லை. பக்கத்தில் இருந்த இவரது வயது ஒத்த இளைஞனிடம் பேசிக்கொண்டு வந்தார். பின் சீட்டில் இரண்டு வாலிபர்களும் இருந்தனர். அந்த சில மணி நேரத்தில் கள்ளம் கபடு இல்லாமல் தன்னை பற்றி அனைத்து விவரங்களையும் அவர்களிடம் சொல்லி வந்தார். நடுவழியில் அந்த நண்பர்கள் இறங்கிவிட ரவி மட்டும் பிலானி சென்று தன் சர்டிபிகேட் எல்லாம் வாங்கி கொண்டு அன்றிரவு கல்லூரி விடுதியில் தங்கி மறுதினம் காலையில் டெல்லி செல்லும் பஸ்ஸுக்காக காத்திருந்தார். காலேஜில் லீவானதால் அங்கு கூட்டம் இல்லை. திடீரென முதல் நாள் பார்த்த அதே நண்பர்கள் அங்கே வந்திருந்தனர். ரவிக்கு ஆச்சரியம். வியப்புடன் அவர்களை விசாரித்ததற்கு மௌனமே பதில். திடீரென அவர்கள் நடவடிக்கை அச்சமூட்டுவதாக இருந்தது. நீ மரியாதையோடு எங்களுடன் வந்துவிடு, புத்திசாலித்தனமா ஏதாவது செய்தால் நாங்கள் சும்மா விடமாட்டோம், ஜாக்கிரதை என்ற மிரட்டல். முதலில் விளையாடுகிறார்கள் என்று நினைத்தவருக்கு பின் அது சீரியஸான விஷயம் என்று தெரிந்து மிகவும் பயந்து போனார். முன்பின் தெரியாதவர்களிடம் நம் சமாச்சாரம் எல்லாம் சொல்லி இப்படி மாட்டிக்கொண்டோமே என்ற பயத்துடன் அவர்கள் சொல்படி நடப்பது தவிர வேறு வழியில்லை என அவர்களை பின்தொடர்ந்தார். தீவிரவாத இயக்கத்தை சேர்ந்த அவர்கள் ரவியையும் அதில் ஈடுபட வலுக்கட்டாயமாக இழுத்துச் சென்றனர். மிகவும் பயந்த நிலையிலும் மகா பெரிவாளையே நினைத்து வந்த அவருக்கு ஒரு யோஜனை தோன்றியது. தன் குடும்பத்திற்கு ஒரு கடிதம் எழுதி அவர்களிடமே கொடுத்து போஸ்ட் செய்ய சொன்னார். அவர்களும் இவருடைய நல்ல காலம் போகும் வழியில் அதனை போஸ்ட் செய்தனர். டெல்லியிலிருந்து கடத்தி கொண்டு ஒரு பஸ் ஏறி ரிஷிகேஷ் வந்தடைந்தனர். பயந்த நிலையிலும் பெரியவா ஸ்மரணையிலேயே இருந்தார் ரவி. அவர் பிரார்த்தனை கண்டு அவர்கள் கேலி செய்தனர். அவர்களிடமிருந்து தப்பு நினைத்ததெல்லாம் வீணாயின. சுமார் 1.5 நாட்கள் ஒன்றும் சாப்பிடாமல் பயணித்தது பசியால் தாங்க முடியாமல் அவர்களிடமே ஏதாவது சாப்பிட வாங்கி தருமாறு கேட்க வைத்தது. ரவியின் புண்ணியம் வீணாகவில்லை. அவர்கள் ரவியிடமே அவர் பணத்தை கொடுத்து அவரையே ஏதாவது தமக்கும் சேர்த்து வாங்கி வருமாறு பணித்தார்கள். அது அவரது நல்ல காலம். சாலை குறுகல். சாலையின் எதிர்ப்புறம் இருக்கும் கடையில் வாங்குவதை கவனமாக பார்த்து கொண்டிருந்தார்கள். கலக்க மனத்துடன் பசி உடலை வருத்த கடையை நோக்கி செல்கையில் இன்ப தேனாக தமிழ்மொழி காதில் விழுந்தது. திரும்பி பார்க்கையில் ஒரு மிலிட்ரி ட்ரக்.
அதிலிருந்து 2 சிப்பாய்கள் தான் தமிழில் பேசினது. தான் கடத்தி கொண்டு போகப்படுவதை அவர்களிடம் விளக்கிச் சொன்னார் ரவி. பஸ் அந்த புறம், நடுவில் ட்ரக், அதன் பின் கடை. அதனால் ரவி பேசியது அவர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. அந்த ஜவான்கள் ரவியிடம் பஸ்ஸில் போய் உட்கார் என்று சொல்லவும் ரவிக்கு பெருத்த ஏமாற்றம். சரி, வேறு வழி இல்லை என நினைத்து பெரிவாளை மனதில் தியானித்து பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்து விட்டார். அப்போது திடீரென அந்த மிலிட்டரி ட்ரக் பஸ்ஸுக்கு முன் வந்து வழிமறைத்து நின்றது. அந்த தமிழ் சோல்ஜர்களோடு 2 பேர் வந்து பஸ்ஸை நிறுத்தி யார் உள்ளே டெரரிஸ்ட் என்று கேட்க ரவி ஜாடியால் இவர்களை காண்பிக்க அந்த மூவரும் அதிர்ச்சி அடைந்து ஓட ஆரம்பித்தனர். ஜவான்கள் வழிமறைத்து அவர்களை சிறைப்பிடித்தனர். அவர்களில் ஒருவர் பெயர் முருகன். முருகனாக சுவாமிநாதனாக பெரிவாதான் அங்கு வந்து தன் பக்தரை காப்பாற்றினார் என்பதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. இதற்குள் இவரது பெற்றோருக்கு இவர் எழுதிய கடிதம் கிடைத்து பயத்துடன் பெரிவாளை சரணடைந்தனர். அந்த கடிதத்தில் நான் இனி திரும்ப முடியாது என்ற வாசகம் அவர்களை கலங்கச் செய்து சரணாகதியாக ஓடி வந்திருக்கிறார்கள். பெரிவாளிடம் விஷயத்தை சொன்னபோது ரிஷிகேஷில் நம் மடத்து ராஜகோபாலை தேடச் சொல் என்ற உத்தரவு பிறந்தது. அது மட்டும் இல்லாமல் இவ ஊருக்கு போகட்டும் என்ற கட்டளை வேறு. அன்று மதியம் உறவினர் வீட்டில் தங்கிய போது ரவி கிடைத்து விட்டார் என்ற மங்களகரமான தகவல் கிடைத்தது. பெரியவா திருவாக்குப்படி ரவி ரிஷிகேஷில் இருந்தே மீட்கப்பட்டார். அதை தந்தி மூலம் இவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. பெற்றோர்கள் கரங்கள் காஞ்சி நோக்கி தன் கரங்களை குவித்தார்கள் என்பதை சொல்லவும் வேண்டுமோ? ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. நன்றி, வணக்கம்.